சூளகிரி அருகே பீரேபாளையம் கிராமத்தில் அடிப்படை வசதி இல்லாததால் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடிவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரி வட்டத்திற்கு உட்பட்ட தியாகரசனப்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சூளகிரியிலிருந்து ராயகோட்டை செல்லும் சாலையில் உள்ள பீரேபாளையம் கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் போதிய அடிப்படை வசதிகளான கழிவுநீர் கால்வாய், மயான வசதி, ரேஷன் கடை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மனு அளித்துள்ளனர். ஆனால் இந்த நாள் வரைக்கும் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடிவு செய்துள்ளனர். குறிப்பாக சாக்கடை முறையாக பராமரிக்கப்படாததால் சாலை ஓரமாக கழிவு நீர் குளம் போல் தேங்கி நிற்கின்றது. இதனால் பொதுமக்களுக்கு நோய் பாதிப்பு, டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கையை மேற்கொண்டு கழிவுநீர் கால்வாய் சீரமைத்து பொதுமக்களை நோய் பாதிப்பில் இருந்து பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து பீரேபாளையம் சேர்ந்த ஊர்கவுண்டர் மணி மகன் தங்கராஜ், கிராமவாசி கிருஷ்ணன், தேவி, கண்ணம்மாள், முனிரத்தினா, துளசி, கஸ்தூரி, ரத்தினம்மா, சிவம்மா, நஞ்சுண்டன், ஈஸ்வரி, எல்லம்மா, வள்ளி, கிருத்திகா, தங்கம்மா, சித்ரா, சோபா, நீலா, காந்தா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அடிப்படை வசதிகள் செய்து தர கோரி கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து தங்கராஜ் பேட்டி கூறியதாவது: பீரேபாளையத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு அப்போதைய எம்பி செல்லக்குமார் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டி திறக்கப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இதனால் இப்பகுதி மக்கள் ரேஷன் பொருட்களை வாங்க ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாதரசனப்பள்ளி கிராமத்திற்கு சென்று வர வேண்டிய ஆவ நிலை உள்ளது. எனவே கால வீரயம் மட்டுமின்றி இதன் காரணமாக ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் கூலி நஷ்டம் ஏற்படுகிறது. எனவே மூடப்பட்டுள்ள ரேஷன் கடையை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று ராயகோட்டை சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் புதிய மயானம் அமைத்து தர வேண்டும். கடந்த இருபத்தைந்து முதல் முப்பது ஆண்டு காலமாக வசித்து வரும் வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டும். மேலும் தியாகரசனப்பள்ளி ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலாளர் ஆகியோர் நூறு நாள் வேலை திட்டத்தில் நடந்து வரும் பணிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் பணத்தை முறைகேடு செய்து வருகின்றனர். இது குறித்து முறையான கணக்கு கேட்டால் பதில் கூறுவதில்லை என இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் பீரேபாளையம் கிராமத்திற்கு அடிப்படை வசதிகள் செய்து தர ஊராட்சி நிர்வாகம் முன்வராததால் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட இருக்கிறோம் என அவர் தெரிவித்தார்.
என்னோட பேர் வந்து தங்கராஜ். என்னோட அப்பா பேர் வந்து மணி. இந்த ஊரு கவுண்டரோட பையன். எங்கள் பீரேபாளையம் வில்லேஜில் வந்து அடிப்படை வசதி எதுவுமே செய்ய கிடையாது. ஊராட்சியிலேருந்து தலைவர் பொண்டுலேருந்து எதுவுமே அவங்க வந்து வேலை செய்ய கிடையாது. அவங்களா வந்து என்ன வேலை செஞ்சாங்க, எது வேலை செஞ்சாங்கன்னு தெரியாது. ஆனால் இது வரலையும் எங்களுக்கு நமக்கு நாமே திட்டம்னு சொல்லி டேங்க் மட்டும்தான் போட்டு இருக்கிறாங்க. அது ரெண்டு ஊருக்கும் ரெண்டு டேங்க், ஒரே ஒரே போர்டில் ரெண்டு டேங்க் போகுது. அந்த போரும் பிரிச்சு தர கிடையாது.
எந்தெந்த ஊருக்கு போகுது போரு?
மேல்பாளையம் கீழ்பாளையம் ஒரே போர்டில் தான் போகுது. அது வந்து அவங்க ஒரு நைட்டு இவங்க ஒரு நைட்டும் தண்ணி பற்றாக்குறை இருக்கு. அதே மாதிரி வந்து பைப் லைன் வந்து நான் மோடி திட்டத்தில் வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபாய் எண்பத்தாறு லட்சம் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொண்டு ஒதுக்கிறாங்க. கடந்த மூணு வருஷம் ஆகுது பண்டு ஒதுக்கி. இன்னைக்கு வந்து அந்த வேலை செய்யல. கிளர்க்கே கேட்டாக்க கான்ட்ராக்ட்காரரை போய் கேளுன்றாங்க. கான்ட்ராக்ட்காரனை கேட்டாக்க தலைவரை கேளுன்றான். அவனே கேட்டாக்க வார்டு நம்பரே கேளுன்றான். Ward number Peerepalayam ward number இறந்துட்டாரு. அடிஷனலா இப்போ புதுசா ஒரு நம்பர் இருக்கிறான். அவனே கேட்டாக்க இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது, சுத்தி வேலை பாரு ஏன்றான். கிளர்க்கு சொன்னாக்க நான் செஞ்சு கொடுத்துட்றேன் பண்ணா. கடந்த நாலு நாலு முக்கால் வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது. ரெண்டு மாசத்துல என்ன வேலை செஞ்சிருவீங்க? ஒரு வேலையும் செய்ய முடியாது. அதே மாதிரி ரேஷன் கடை வந்து எம்பி ஃபண்ட்ல வந்து ஆறு லட்சத்து பத்தாயிரம் போட்டாங்க. ஆறு லட்சத்து பத்தாயிரம் போட்டு எம்பி ஃபண்ட்ல வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. கட்டி முடிச்சிட்டாரு. கான்ட்ராக்டுக்காரர் கிளம்பிட்டாரு. அவரும் வந்து டேப் கட் பண்ணிட்டு கட்சி மூலியமா போயிட்டாரு. அதுக்கு வந்து அடிப்படை வசதி வந்து அதுக்கு வந்து ஸ்கேலு, சேரு, டேபிள் இதுங்கெல்லாம் வந்து ஊர் பொதுமக்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தாக்க நான் ஓப்பன் பண்றேன்னு வந்து பிடி ஆஃபீஸ்ல சொல்றாங்க. அது டிஎஸ்ஓ அந்த பொருள் காசு நாங்கள் தர்றதுக்கு வந்து தலைவர் எதுக்கு, கவுன்சிலர் எதுக்கு, வார்டு நம்பர் எதுக்கு? நாங்கள் ஊர் பொதுமக்களே நாங்கள் போட்டு செஞ்சாக்க நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க?
எப்போ ஓபன் பண்ணாங்க அது?
ஓப்பன் பண்ணி ஏழு மாதம் ஆகுது சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயா?
ஆ இருபத்தி மூணுல இருபத்தி மூணுல ஓப்பன் பண்ணி இன்னைக்கு வரலையும் வந்து எதுவுமே கிடையாது. நானும் எல்லாமே வந்து போய் பார்த்தேன்.
ஒரு நாளாவது போட்டாங்களா இல்லையா? அதுல
ஓப்பனே பண்ணி கிடையாது. சாவி போட்டு சாவியே வந்து தொலைச்சிட்டுக்கிறாங்க. இப்போ சாவி உடச்சு தான் நான் ஓப்பன் பண்ணணும்.
உள்ள என்ன இருக்கு?
உள்ள எதுவுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லை சார்.
காலி ரூம் தான் இருக்கா?
காலி ரூம் தான் இருக்குது.
இப்போ எங்க வாங்குறீங்க நீங்க ரேஷன்லாம்?
ரேஷன் வந்து மாதசனப்பள்ளி அஞ்சு கிலோமீட்டர் போகணும் சார். அன்னைக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து போனாங்களா அன்னைக்கு கூலி போகுது. இன்னைக்கு கூலி அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் கூலி. அன்னைக்கு போயிட்டு வந்தாக்க மத்தியானம் ஆயிடுது. சாப்பாடு தண்ணி இல்லாமல் நடந்து போயிட்டு தான் வரணும். பஸ் வசதின்றது பஸ் எப்பயும் ஒரு வாட்டி தான் வரும். அந்த டைம் எல்லாம் கிடையாது. நடந்து தான் போய் ஆகணும். அந்த அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணி போட்டுங்க. அதே வந்து பயன்பாடு பண்ண கூட ஊராட்சி மன்ற தலைவர், கிளர்க்கு, வார்டு நம்பர் இவங்க மூணு பேருமே ஒன்று.
பஞ்சாயத்து தலைவர் யாரு?
பஞ்சாயத்து தலைவர் கங்காப்பா இறந்துட்டாரு. இறந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. அடிஷ்னலா வந்து துணைத் தலைவர் ஜோதி குமரேசன் போட்டுக்கிறாங்க. அதனால வந்து அவங்களா வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்க தலைவரான்ட்டு ஊர் பொதுமக்கள் தலைவரெல்லாம் ஏத்துக்க கிடையாது. இது காரணம் வந்து ஒன்பது நம்பரும் பிடிஓவும் ஹரின்ற ஹரிராமன் கிளர்க்கு, ஊராட்சி துணைத் தலைவர் ஜோதி லட்சுமி குமரேசன், இவங்க மொத்த பேருமே சேர்ந்து எல்லாமே பண்ணிட்டு வந்து எவ்வளவு வருதுன்னு தெரியாது. ஒன்னாவது அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு ஊருக்காருக்கு சொல்ல கிடையாது ஒரு கிராம சபை மீட்டில். ரெண்டாவது அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்ல கிடையாது. மூணாவது அக்கௌண்ட்ல பணம் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. ஒரு அக்கௌண்ட் வந்து இபிக்கு தரணும். செக் புக்கு ஒன்று இபிக்கு மட்டும் தான் தரணும். ரெண்டாவது அக்கௌண்ட்ல ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்ல எவ்வளவு லட்சம் இருக்குன்னு சொல்லி கணக்கும் காமி கிடையாது. ரெண்டாவது அக்கௌண்ட்ல வந்து ஆப்ரேட்டருங்களுக்கு வந்து சம்பளம் எடுக்கணும். அதுல எவ்வளவு காசு எடுக்குதுன்னு தெரியாது. எங்களுக்கு வந்து இதை வந்து கணக்காமிக்க சொல்லுங்க. இல்லைன்னா நான் கலெக்டர் ஆஃபீஸ் போறேங்க.
உங்க பேரு?
ஏ, தங்கராஜ் சார். அஹ் ஊர் கவுண்டர் பையன்.